அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராபர்ட் சார் இருக்காரு. அவரோட வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசு ஆகுது. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா கடுமையான ஈறு பிரச்சனைங்க. அது வந்து ஒரு அஞ்சு வருஷமா அவருக்கு வந்து கடுமையான ஈறு பிரச்சனை தான் இருக்காங்க. அதில் அவருக்கு ரத்த கசிவு ஏற்பட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அவருக்கு கொஞ்சம் பயம், டென்டிஸ்டானாவே பயம். டென்டிஸ்ட் கிட்ட போய் பார்க்கும்போது அவருக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸ் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவருக்கு பயத்தால ரொம்பவே தாமதம் பண்ணிட்டாரு. ஆறு மாசத்துக்கு முன்னால் நம்ம கிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தாங்க. ஆக்சுவலாக சாருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பல்லும் வாயில இருந்தது, ஆனால் எல்லாமே ஆடிட்டு இருந்தது. அவரோட எக்ஸ்ரே பார்த்தா உங்களுக்கு தெரியும், தாடை எலும்பு ரொம்ப குறைஞ்சிட்டு. அப்புறமா அவருக்கு டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். மேலே தாடையும் கீழே தாடையும் டைட்டானியம் பாரும் சொல்லியிருந்தோம். டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஆறு மாதம் தேவைப்பட்டுச்சு, ஏன்னா அந்த பயந்தாங்க. அப்புறமா அவருக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, இது ரொம்பவே ஆடிட்டு இருக்கு, என்னால் பேச முடியல, சாப்பிட முடியல அப்படின்றதுனால அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. டென்டல் இம்ப்ளான்ட்ஸும் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்துட்டோம். எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்மக்கிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க, வாங்க பாருங்க.
நிறைய டென்டல் ஹாஸ்பிட்டல்லாம் போய் கேட்கும்போது உங்களுக்கு வந்து போன் ரொம்ப வீக்காக ரொம்ப போயிடுச்சு, ஸோ இது வந்து இம்ப்ளான்ட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அப்புறம் சரி சரி வேறு வழியே இல்லையோ அப்படின்னு செக் பண்ணும்போது தான் யூடியூப்பில் நான் வீடியோவில் கீதா மேமோடைய வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு உண்மையை சொல்லணும்னா ஒரு கடலில் ஒரு லைட் ஹவுஸ் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நல்லா அவங்க இன்னும் திரும்ப திரும்ப அவங்களோட வீடியோஸு ப்ரீவியஸாக இந்த மாதிரி இம்ப்ளான்ட் பண்ணவங்களோட வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட் வந்துச்சு. கண்டிப்பாக இங்கே போனால் நம்மளுக்கு வந்து பிரச்சனைலாம் இருக்காது அப்படின்ட்டு நம்ம நான் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். இங்கே வரும்போதே வந்து அவங்களோட எல்லா வீடியோஸையும் செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் வந்தேன். வந்த உடனே அவங்க கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து இது வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நீட்டாக பண்ணிடலாம், இங்கே இது உங்களுக்கு அழகாக இம்ப்ளான்ட் பண்ணி நீங்கள் என்னென்னலாம் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, எப்படிலாம் மென்று சாப்பிடணும், எப்படிலாம் ஸ்மைல் இருக்கணும், அதெல்லாம் அவங்க வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து இந்த பெயின் அந்த டென்டல்னாலே ரொம்ப பயம். ஒரு அதனால் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ வீட்டில் போய் எல்லாம் கன்சல்ட் பண்ணி அவங்களும் எல்லாமே ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் திரும்பவும் இங்கே வந்து முருகவேல் சார்கிட்ட போய் அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஆப்ரேட் பண்ணிக்கிட்டேன். நான் ஃபுல்லாகவே வந்து ஃபுல் மவுத் டென்டல் இம்ப்ளான்ட் பண்ணேன். நான் ஆக்சுவலாக ஆல் ஆன் ஃபைவ் எனக்கு பண்ணாங்க. சார் தான் பண்ணார். அது பல்லு எடுத்ததும் சரி, பல்லை வைக்கும் போதும் அந்த சாரி இம்ப்ளான்ட் வைக்கும் போதும் சரி, ஒரு பெயினுமே இல்லை எனக்கு. அதை வச்ச மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகலை. சார் ரொம்ப நீட்டாக பண்ணி பண்ணார். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸு, டென்டல் ஸ்டாஃப்ஸும் சரி, அங்கே இருக்கிற மற்ற டாக்டர்ஸும் ரொம்ப கேர் பண்ணி பண்ணாங்க. அதுக்கப்புறம் லேபில் மேம் கௌசல்யா மேம் சரி, எல்லாருமே வந்து ரொம்ப நீட்டாக அவ்வளோ ஸ்டெயின் எடுத்து எனக்கு இது எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ ஸ்மைலும் சரி, பைட்டு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணாங்க. எனக்கு வந்து ஃபிஃப்த்து டேலே வந்து இந்த பல்லு வச்சுட்டாங்க, இப்போ டெம்பரரி பல்லு. இப்போ அதை நான் கண்ணாடியில் பார்க்கும்போது என் முகமே மாறிடுச்சு, ரொம்ப அழகாக மாறிடுச்சு. என் அம்மாவும் சரி, ஒய்ஃப் எல்லாமே வந்து ரொம்ப ஹாப்பி அதை பார்த்த உடனே. நான் எப்பயுமே சிரிக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து சிரித்தா நம்ம மில்லு பல்லு கொஞ்சம் எடுப்பாக இருக்குது, கேப் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சிடுமோ, அந்த கம்ஸு ஸ்வெல்லிங் இருக்குது. கம்ஸ் ஸ்வெல்லிங் இருந்ததுனால எனக்கு வந்து பல்லு கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு, ஈரெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நான் சிரிக்கவே மாட்டேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, நான் பல தடவை ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு இரநூறு தடவை நான் சிரிக்கிறேன். ஃபேஸே அழகாக மாறிடுச்சு. எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்குது. அது என்ன சொல்லணும்னா, நான் புதுசாக திருப்பி பிறந்த மாதிரி இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து. ஆக்சுவலாக வந்து நான் இப்போ நான் எனக்கு நல்லா கடவுள் பக்தி ஜாஸ்தி, ப்ரேயர் நிறைய பண்ணுவேன். அப்போ வந்து ஆண்டவர் ஏதாச்சும் ஒரு வழியை காமிங்கன்னும் போது தான் எனக்கு இங்கே காமிச்சார். ஸோ இது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடவுளாக எனக்கு கூப்பிட்டு வந்து இங்கே சிந்தாமணி ஹாஸ்பிட்டலில் விட்டார். ஸோ இது என்னென்னா the best. நீங்கள் டென்டலுக்கு நீங்கள் எது எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் தயவு செய்து யோசிக்காமல் இங்கே வந்துடுங்க. உங்களுக்கு எல்லா, அதாவது இந்த ஒரு டென்டல் ஹாஸ்பிட்டல் உங்களுக்கு எல்லா டென்டல் ப்ராப்ளத்துக்கும் தீர்வு இருக்குது. Best hospital. அது மாதிரி இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸும் சரி, டாக்டர்ஸும் சரி, அது ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அது வந்து வேறு நான் இது வரைக்கும் வேறு எந்த ஹாஸ்பிட்டலையும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணதே இல்லை. அந்த மாதிரி நான் பார்த்ததும் ஃபீல் பண்ணதில்லை. ஸோ இது பெஸ்ட்டு சஜஷன்னா நீங்கள் டென்டல்னாலே இங்கே வந்துடுங்க, அவ்வளோதான். The best, அஃபோர்டபுளாக இருக்கும். இந்த ரொம்ப நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து எப்படி இருந்தெல்லாம் எப்படி ஆகிட்டேன்ற மாதிரி மாறிடுவீங்க. அந்த மாதிரி.
இருந்தது. அவர் வந்து நம்ம நிறைய பிராண்ட்ஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் வந்து ஸ்ட்ராமன் பிராண்டு போயிருக்காங்க. ஸ்ட்ராமன் வந்து அஞ்சு லட்சம் ஆகும். அதே மாதிரி மேலே தாடை கீழே தாடை டைட்டானியம் பாரும் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு டைட்டானியம் பார் நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். ரெண்டு டைட்டானியம் பாருக்கும் எண்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. ஸோ அவர் ஸ்ட்ராமன் இம்ப்ளான்ட் போனதுனால மொத்தமாக அவருக்கு அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு.